Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம மீனா கணேசன் சிஸ்டர் வந்து எப்படி வந்து சங்குப்பூ டீ போடணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இங்கே பாருங்களேன், இந்த இருக்குல்ல இந்த பச்சை கலரில் இருக்கக்கூடிய இது என்ன புளி இதழ்னு சொல்லுவாங்களா, இதை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எப்போவுமே வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னதான் நம்ம இயற்கை முறையில் இது பண்ணியிருந்தாலும் எல்லாரும் இதில் வந்து விளையாடுறது. அணில் வந்து உட்காந்துருக்காங்க, ஓனா வந்து உட்காந்துருக்காங்க, பூச்சிகள் வந்து உட்காந்துட்டு போகிறாங்க. ஸோ என்னதான் வீட்டில் உள்ளதாக இருந்தாலும் நம்ம வாஷ் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கவா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 20 பூக்கு மேலேயே நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம வந்து ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு 2 டம்ளர் போட போகிறோம். எவ்வளோ அப்படின்னாக்க 400 ml அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து இந்த அளவு நான் போட போகிறேன். இந்த அளவு பூக்கள் வந்து கூட குறைய போடுறதுனால ஒரு பூ போட்டு கூட டீ போட்டு குடிக்கலாம், அதுவுமே இதே சுவை இருக்கும். நிறைய நிறைய போடும்போது வந்து உங்களுக்கு சுவை வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த அதனுடைய மனமும் சுவையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அதாவது நம்ம டீ தூள் வந்து கொஞ்சமாக போட்டிங்கன்னா அது எப்படி மைல்டாக இருக்கும், அதே ஸ்ட்ராங்காக போட்டோன்னா ஒரு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும்ல, அது மாதிரி தான் இதுவும். சரிங்களா? உங்ககிட்ட நான் பேசிட்டு நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த பாருங்களேன், 400 ml தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இந்த பூவை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கொதிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கலர் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படி ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சா, ப்ளூ கலராக மாறிடுச்சா. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 பொருள் சேர்க்குறோம், குடிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம இதோட ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். லெமன் புழிஞ்சோடனே கலர் எப்படி சேஞ்ச் ஆகுறாங்கன்னு பாருங்களேன். நல்லா இருக்குங்க இது பார்க்கறதுக்கே. முதல்ல ஒரு ப்ளூ கலரில் இருந்துச்சா, இப்போ பாருங்க பர்பிள் கலரில் மாறிடுச்சு. அதுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி, சாரி காமிக்காம விட்டுட்டேன்னா தேன் விட்டுக்கோங்க. இது காலி ஆயிடுச்சு, ஸோ அதனால் அப்படியே ஊற்றிக்கலாம். தேன் விட்டுட்டேன்னா கலந்துட்டு குடிக்க வேண்டியதான். என்ன டேஸ்ட்டு எப்படின்னு பார்த்துட்டு இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற்றிக்கலாம். தெரியுதா? நல்ல ஒரு பர்பிள் கலரில் அழகான அதே நேரம் ஆரோக்கியமான டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ரெடி பண்ணி டீ வந்து சாதாரணமாக குடிக்காமல் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சங்குப்பூ, ஒரு நாளைக்கு செம்பருத்தி பூ, அப்புறமா செம்பரத்தை பூ, அதுக்கப்புறம் வந்து லெமன் கிராஸு, நிறைய டீ போடக்கூடிய ஐட்டம்ஸ் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கோங்க. அதையெல்லாம் டீ போட்டு டெய்லி ஒரு டீ அப்படிங்கிற மாதிரி குடிங்க. எல்லாத்தையும் கலந்து போட்டும் குடிக்கலாம், அது ஒரு சுவை இருக்கும். சரிங்களா? நாங்கள்லாம் இந்த டீ தாங்க குடிக்கிறோம். இதுவே வந்து நீங்கள் லெமன் புளியலைன்னா ப்ளூ கலரில் டீ குடிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். எங்களுக்கு வந்து புளிப்பாக இருக்கிறது பிடிக்கும், அதனால் எல்லாத்துலேயுமே நான் வந்து லெமன் சேர்ப்பேன். அது கொஞ்சம் நல்லதும் கூட, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா கால்சியம் சத்து அதிகமாக கிடைக்கும். ஸோ நான் வந்து நிறைய ஷார்ட்ஸில் வந்து நம்ம டீ போட்டிருக்கோம், மூலிகை டீ நிறையவே போட்டு காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து என்ன அப்படின்னாக்கா நம்ம ஷார்ட்ஸில் போடுறோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து இதை வந்து நம்ம தேட முடியல எங்களால் அப்படின்னு சொன்னதுனால லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? நான் குடிக்க போகிறேன், வாங்க நம்ம வந்து மூலிகை டீ குடிக்கலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இன்றைய நாளை நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? நீங்களும் இது மாதிரி டீ குடிக்க பழகிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே, பாய்மா.